வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு விசேஷமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் வக்கரகமடைந்திருக்கிறார் புதன், தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இந்த மாதிரி கிரக நிலைகள் வலம் வருது. இதனால் என்னென்ன மாற்றங்களை இந்த கடகராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கடகராசி அன்பர்கள் குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய எல்லை, யாருமே உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. ரொம்ப ஆற்றல் உள்ளவங்களை இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. நெடுநாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. விசேஷங்கள் பல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலோட்டமாக சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சூட்சமங்களை புரிந்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வருமானம் சிறப்பாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் வெற்றியாக அமையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நினைத்தது இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். அதில் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சிந்தனை ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களை யாரெல்லாம் தவறாக புரிந்துக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்ககிட்ட நட்பை நாடி வருவாங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, அதிகாரம் உள்ள நபராக நீங்கள் இனி வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். எங்களுடைய சூழ்ச்சி வலையை புரிந்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எதிரிகளுக்கும் உதவி செய்து அவங்களுடைய ஆதரவையும் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளியூர், வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தியும் உங்களை தேடி வரும்.
இந்த நேரம் புறம் பேசுபவர்களுடைய உறவை தவிர்த்து விடுறது ரொம்பவும் நல்லது. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறது நல்லது. ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலர் நிலம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இடத்தை பொறுத்தவரையில் நம்மளுடைய கடகராசி என்பர்கள் குடும்பத்தோடு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது நல்லது. குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்து இருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். முயற்சி பண்ணுங்கள். பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரும். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட நாள் உறவு ஒன்று உங்களை தேடி வர இருக்குது. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். தர்ம சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஆன்மீகத்தின் மீது கொஞ்சம் நாட்டமும் இந்த வருகின்ற மாதத்தில் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற மாதத்தில் அமையும். பொது இடத்துல நல்ல ஒரு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் தவறாக புரிந்து கொண்ட உங்களுடைய நண்பர்கள் கூட இந்த டைமும் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு கூட அது நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அவங்களுடைய திருமணமோ அல்லது அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்குது அப்படின்னா அதை முன்ன நின்று நீங்கள் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த டைமு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். உடன் பிறந்தவங்களுக்காக எல்லா விதமான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. உங்களுடைய வாக்குக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீங்க. அதனால் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இனி இந்த கடகராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். திருட்டு போன பொருள் கூட இந்த காலகட்டத்தில் திரும்ப உங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுக்கு எதிராக சில பேர்லாம் செயல்பட்டிருப்பாங்க, உங்களுக்கே கெடுதல் கூட நினைத்திருப்பாங்க. அவங்களாம் கூட மனம் மாறி உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அவங்க மூலியமாக கூட சில நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வீடு மாற்றம், ஊர் மாற்றம், வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் குழந்தைகளுக்காக கொஞ்சம் அனாவசிய செலவு இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதோடு வழக்கு விவகாரங்கள்லாம் கூட கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். இல்லை அப்படின்னா காரியத்திலே கூட உங்களுக்கு சாதகமாக சில பிரச்சனைகள் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை, பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன சறுக்கல்கள் ஏற்படும். அந்த சறுக்கலை சரி செய்ய கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிகளுடைய கெடுபிடி கொஞ்சம் அதிகமாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுல கூட கொஞ்சம் போராடி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வெல்லாம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். கரெக்டான டைமில் கிடைக்காத சின்ன சின்ன மன சஞ்சலம், மனக்குழப்பம், மன போராட்டம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும் அப்படின்னா கூட அந்த எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு படாது பாடுபட வேண்டியதாக ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அலுவலக ரீதியாக சின்ன சின்ன பயணங்கள் இந்த டைமு செல்வீங்க. அதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. நண்பர்கள், கூட்டாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் போராடி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பீங்க. திட்டமிட்டு வேலையை கடுமையாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். இல்லை அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். புகழ், நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கட்சி மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும். அதே சமயம் புதிய பொறுப்புகள் கிடைச்சிருச்சு அப்படின்னு கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். யோசித்து ஒவ்வொரு முடிவையும் எடுக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் மட்டும் கொஞ்சம் குறியாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய திறமையை இந்த டைமும் கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. பொருளாதாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானமாகவும் பொறுப்புடனும் இருக்கிறது நல்லது. பொறுமை ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டணும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம்லாம் இருக்குது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. பல விதத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. பின்தங்கியில் நிறைந்த நிலையில் இருந்தவங்க கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தாயோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கால் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவியில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்ததாக தான் அமையும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப அனுகூலமான நாட்களாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. வீண் விவகாரங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் தம்பதிகளுக்கிடையே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறது நல்லது. அப்படி மனம் விட்டு பேசுகிற பேசி எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. முடிந்தவரை மாதத்தில் ஒரு முறையாவது இந்த கடகராசி அன்பர்கள் திருவண்ணாமலை சென்று பௌர்ணமி அன்று கிரிவலம் சென்றுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு அதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். மேற்கு வடக்கு திசையில் உங்களுக்கு அந்த திசைகள்லேருந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதே மாதிரி சந்திரன் குரு கோரையில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு வரும். முடிந்தால் இந்த சந்திரன் குரு கோரையில் உங்களுக்கு ஏதாவது அந்த சுபகாரியம் நடத்துகிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நடத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.